வணக்கம் எல்லோருக்கும், welcome to RV kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்டப்படுற ரெசிபி வந்து French toast, pain perdu சொல்கிறது. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இதில் வந்து 10 பீஸ் பான் எடுத்திருக்கிறேன். 300 ml full cream பால், 1 தேக்கரண்டி வெனிலா எசன்ஸ், 3 முட்டை, 2 மேசக்கரண்டி ப்ரௌன் சுகர், 1 மேசக்கரண்டி பட்டர், கொஞ்சமாக உப்பு. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எப்படி French Toast செய்கிறன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முதல்ல வந்து எடுத்து வச்ச 300 ml பாலை வந்து இதில் விடுறேன். விட்டுட்டு அடுத்தது வந்து 3 முட்டை, அடுத்தது வந்து ஒரு காத்தை கரண்டி உப்பு வந்து சேர்க்கிறேன். நீங்கள் விரும்பினா சேர்க்கலாம். அடுத்தது வந்து ஒரு 1.5 தேக்கரண்டி வந்து வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு வடிவாக கலந்து விடுவோம். அடுத்தது வந்து இதை வந்து ப்ரௌன் சுகர் வந்து சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வடிவாக கலந்து விடுவோம். அதெல்லாம் நல்லபடியாக கலந்து விட்டாச்சு. French Toast வந்து செய்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம் வாங்குவோம். இப்போ முதலாவது வந்து அடுப்பில் வந்து சட்டியை வச்சு அடுப்பு ஆன் பண்ணுவோம். சட்டி வந்து சூடாகட்டுக்கும். பார்த்திங்கன்னா சட்டி வந்து சூடாகிட்டது. அடுப்பு வந்து நல்லா கூட்டி விடக்கூடாது, ஒரு அளவான சூட்டில் வந்து விடுவோம். விட்டுட்டு வந்து இப்போ French Toast செய்கிறதுக்கு ரெடி பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பானை வந்து நல்லா வடிவாக போட்டு மற்ற பக்கம் மாற்றி விடுவோம். இதில் வந்து கொஞ்சமாக பட்டர் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பட்டரை வந்து லைட்டாக இப்படி எல்லா இடம் நல்ல வடிவாக பூசி விடணும். விட்டுட்டு வந்து இந்த பானை வந்து இதில் எடுத்து போடுவோம். அதுதான் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பட்டரில் வந்து வாட்டி எடுத்தோம்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3 தான் போடலாம். வந்து நல்ல வடிவாக கொஞ்சம் மாற்றுறதுக்கு விடுவோம்.
கிட்டத்தட்ட ஒரு நிமிஷமாக வந்து விட்டுட்டேன். இப்போ வந்து மாற்றி விடுவோம் மற்ற பக்கம். இப்படி வந்து மற்ற பக்கம் மாற்றி விடுவோம். எரியாமல் நல்ல வடிவாக வருது. நீங்கள் வந்து கூட சுவர் போட்டிங்கன்னா கருகிடும். அதனால் வந்து அளவான சுவராக போட்டு தான் இதை வந்து வாட்டி எடுக்கணும். வந்து பிள்ளைகள் வந்து காலையில் சாப்பிட்டு போகிறதுக்கு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு ஒரு நிமிஷம் விட்டால் காணும். அதுக்கு பிறகு எடுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பக்கமுமே நல்ல வடிவாக வாட்டியாச்சு. இப்போ வந்து இதை எடுப்போம். பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. நல்ல வடிவாக வாட்டப்பட்டிருக்குது. இப்போ பாருங்க எப்படி வந்து pain perdu வந்திருக்குண்டு. French Toast நல்லா சூப்பராக வந்திருக்குது. பாருங்க, அப்படியே இந்த பிள்ளைகள் வந்து காலையில் சாப்பிட்டு போகிறதுக்கு சூப்பர் பிரேக்ஃபாஸ்ட்டு. இதில் விரும்பினால் நீங்கள் வந்து லைட்டாக ஐசிங் சுகர் வந்து லைட்டாக இப்படி தூவி விடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட்டை கொடுக்கும். என்றால் இதில் வந்து நான் கூட சுகர் சேர்க்கையில் நீங்கள் விரும்பினால் நீங்களும் ஐசிங் சுகர் வந்து லைட்டாக தூவி சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.